ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் Karniga channel. Karniga சேனலுக்கு எல்லாரையும் அன்போடு அழைக்கிறேங்க. எல்லோரும் எப்படி இருப்பீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ரொம்ப நாள் ஆச்சுங்க நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்தேவும் வீடியோஸ் போட்டும் ரொம்ப நாள் ஆச்சு. பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவ் விட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் கன்சீவாக இருக்கனால வீடியோஸ் எதுவும் பூஜை வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ண முடியலைங்க. நான் சொந்த ஊருக்கு அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேங்க. அதனால் வீடியோஸ் எதுவும் எடுக்கிறதில்ல. எப்போவாவது சாமி கும்பிடும்போது டைம் கிடைக்கும்போது மட்டும் வீடியோஸ் எடுத்து தாங்க அப்பப்போ போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் ஷார்ட்ஸில் தாங்க போட்டுட்ருக்கேன். என்னை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கெல்லாம் ரொம்ப தேங்க்ஸுங்க. இதே மாதிரி ஆதரவு எப்போவுமே நம்ம சேனலுக்கு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது அக்ஷய திருதி அன்னைக்கு எடுத்த பூஜை வீடியோ தாங்க. நான் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எப்பவும் போல் எந்திரிச்சு பூஜை பண்ண முடியலங்க. அதனால நல்ல நேரம் பார்த்து ஒம்போதரை டு பத்தரை தாங்க இந்த பூஜையை பண்ணியிருந்தேன். அம்மா வீட்டில் வந்து வராகி அம்மன் ஃபோட்டோஸ் இல்லைங்க. விளக்கு வச்சு தான் சாமி கும்பிட்டு இருந்தேன். இருந்தாலும் அவங்கள வாங்கி வச்சு சாமி கும்பிடணும் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதனால் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேங்க. அவங்களுக்கும் இன்னைக்கு வரவேற்று அவங்களுக்கும் இன்றைக்கி வந்து மந்திரம்லாம் சொல்லி பூஜையெல்லாம் செஞ்சு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் அக்ஷய திருதினால மகாலட்சுமி அம்மாவுக்கு வந்து போற்றிகள்லாம் நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லி முடிச்சுட்டு கனகதார சோஸ்திரம்லாம் சொல்லி சாமி கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. எளிமையான முறையில் தாங்க சிம்பிளாக சாமி கும்பிட்டு முடித்தேன். இன்றைக்கி மல்லிகைப்பூவும் செவ்வந்தி தாங்க இருந்தது. அதை வச்சு சாமிக்கு அலங்காரம்லாம் செஞ்சு முடிச்சிட்டேங்க. அப்புறம் இன்றைக்கி வந்து ஏதோ ஒரு புது பொருள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மங்களகரமாக கல்லுப்பும் மஞ்சள் குங்குமம் வாங்கி வச்சாச்சுங்க. அப்புறம் நெய்வேத்தியமாக வந்து வாழைப்பழம், மாம்பழம், அப்புறம் பால் பாயாசம் தாங்க வச்சு சாமி கும்பிட்டுருந்தேன். சி நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேங்க. மனசுக்கு ஏதோ திருப்தியாக இருந்துச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பூஜை நல்லா பண்ணி சாமி கும்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் ஊரில் வந்து எப்போவுமே வராகி அம்மன் விக்கிரகக்கும் முருகர் வேலுக்கும் அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிடுவேங்க. அதுவே எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. இவ்வளோ நாள் அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிடலையே அப்படின்னு சொல்லிட்டு தோணிக்கிட்டே இருந்துச்சுங்க. இருந்தாலும் என்ன பண்ணுறது, இங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நார்மலாக எப்பவும் பூஜையில் எப்படி சாமி கும்பிடுமோ அந்த மாதிரி எப்பவும் விளக்கேற்றி சாமி கும்பிட்டே இருந்தேங்க. வீடியோஸ் எதுவும் எடுக்கிறதே இல்லை. அதுக்கப்புறம் வராகி அம்மன் ஃபோட்டோஸ் வாங்குவோம், அதை வச்சு நம்ம சாமி கும்பிடுவோம், அப்போ தான் கொஞ்சமாவது மனசுக்கு நம்மளுக்கு ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அதனால் அதுவும் வாங்கி வச்சு சாமி கும்பிட்டேங்க. இன்றைக்கி தான் கொஞ்சம் மனசுக்கு வந்து ரொம்ப நாள் கழிச்சப்போ நல்லா பூஜை பண்ணி சாமி கும்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சுங்க. எப்போவுமே வந்து பூஜை பண்ணிகிட்டே இருந்துட்டு திடீர்னு பூஜை பண்ணாமல் இருக்கிறது வந்து ஒரு மாதிரி தான் இருந்தது. சாமி கும்பிடுவேன், இல்லைன்னு சொல்லலைங்க. இருந்தாலும் எப்பவும் பண்ணுற அளவுக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலலாம் எந்திரிச்சு கும்பிட்றது இல்லைங்க இப்போது. அதனாலேயே ஒரு மாதிரி மனசுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பரவாயில்லைங்க, மாறிடுச்சு. நல்லபடியாக எப்படியோ அக்ஷய திருதி அன்னைக்கு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு பூஜையெல்லாம் நிறைவு பண்ணிட்டேங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இதே போலவே எப்போவும் நம்ம சேனலுக்கு ஆதரவாக இருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இப்போ கொஞ்ச நாளைக்கு வீடியோ பண்ண போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேங்க. அதுக்கப்புறம் ரெகுலராக வந்து வீடியோஸ் வந்துடும்.